இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தர் நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ளாதபடி செய்தருளும் என்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆசாவுக்கு எதிராக எத்தியோப்பியர்கள் ஏராளமாய் கடந்து வந்தார்கள். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் மிகுந்த பலம் உள்ளவர்களாய் காணப்பட்டார்கள். ஆனால் ஆசா ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அந்த கூட்டத்தாரை, எத்தியோப்பியரை யூத ஜனங்கள் முறியடித்தார்கள் என்பதாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் 91:15 நாம் வாசிக்கின்ற போது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 120:1 நாம் வாசிக்கின்ற பொழுது, நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் 121:1 நாம் வாசிக்கின்ற போது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நாம் நெருக்கப்படுகின்ற பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நெருக்கங்கள் என்று வருகின்ற பொழுது பொருளாதார நெருக்கடி, சத்துருவினால் உண்டான நெருக்கங்கள், சரீர பலவீனத்தினால் உண்டான நெருக்கங்கள், இன்னும் பலவிதமான சோதனைகளை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். 1 சாமுவேல் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தாவீது தன் சொந்த ஜனங்களால் மிகவும் நெருக்கப்பட்டான். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், அமலேக்கியர் சிக்லாக்கை கொள்ளையடித்து அதில் உள்ள எல்லா ஜனங்களையும் தன்னுடைய தேசத்திற்கு திருப்பிக் கொண்டு சிக்லாக்கை சுட்டரித்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இதை தாவீதும் அவனோடு கூட இருந்த வீரர்களும் வந்து பார்த்த பொழுது சுட்டரிக்கப்பட்டிருக்கிற கொள்ளையடித்து செல்லப்பட்டுள்ள தன்னுடைய குடும்பத்தாரை நினைத்து அவர்கள் பலனற்று போகும் மட்டும் அழுதார்கள், சத்தமிட்டு அழுதார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீதோடு கூட இருந்த வீரர்கள் தாவீதின் மீது கல்லெறிய பார்த்தார்கள் என்று நாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது தாவீது கர்த்தரை நோக்கினான், ஆண்டவரே, நான் இந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடித்துக் கொள்வேனா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்தான். ஆண்டவர் சொன்னார், நீ போ, எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் நெருக்கப்படுகையிலே, வேதனைப்படுகையிலே, கவலைப்படுகையிலே, வருத்தப்பட்டு சோர்ந்து போகின்ற வேளையிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும், கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கினான். யூதாவுக்கு விரோதமாய் வந்த எத்தியோப்பியரை ஆண்டவர் முறியடிக்கும்படியாய் செய்தார். தாவீது நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கினான், இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொண்டான். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவின் போராட்டத்தை, பிசாசின் போராட்டத்தை முறியடிக்க ஆண்டவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். அவரையே நோக்கி பாருங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை என்றும் வார்த்தையிலே வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை மென்மேலும் பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.